Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது கூறவிருக்கும் தலைப்பு இன்றைய இருபத்தோராம் நூற்றாண்டிலே இன்றைய நூற்றாண்டிலே மனிதன் இதிகாச புராண இலக்கியங்களில், இதிகாச புராண தெய்வ அவதார நூல்களில் ஆர்வம் இழந்து விட்டான். இன்றைய மனிதன் தனக்கான பிரச்சனைகளை விளக்குங்கள் என்று கேட்கின்றான். ராமர் சுயம்வரத்தில் சீதையை மணந்தால் என்ன, மணக்காமல் போனால் என்ன, எனக்கு சீதையை போல் ஒரு மனைவி வருமா கூறுங்கள். கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையை உரைத்தால் என்ன, உரைக்காவிட்டால் என்ன, எனக்கு என் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்து என் வாழ்க்கைக்கு நீங்கள் விளக்கம் தர முடியுமா? என் பிரச்சனைகளுக்கு நீங்கள் தெளிவான விளக்கத்தை தர முடியுமா? தந்தால் அதற்குத்தான் இங்கே இடம் உண்டு. இப்பொழுது மதங்கள், இந்திய மதங்கள், குறிப்பாக இந்து மதங்கள் அனை அனைத்துமே இப்போது ஜோதிடத்தின் நிழலில் நிற்க ஆரம்பித்து விட்டது.
நீங்கள் கோவிலுக்கு சென்றால் அங்கே நட்சத்திரம்தான் கேட்கப்படுகிறது. எந்த தெய்வ கோயிலுக்கு சென்று நீங்கள் அர்ச்சனை சீட்டை வாங்கினால் பிறகு ஐயரிடம் தந்தவுடனே உங்கள் கோத்திரம் என்னவென்று கேட்கப்படும். இரண்டாவதாக உங்கள் நட்சத்திரம் என்னவென்று கேட்கப்படும். பிறகு உங்கள் ராசி என்னவென்று கேட்கப்பட்டு அதைத்தான் தெய்வத்தினுடைய காதில் சொல்லி உங்களுக்கு அர்ச்சனை செய்வித்து உங்கள் பிரார்த்தனை பலிக்கட்டும் என்று தெய்வத்திடம் அந்த ஐயர் கூறுகிறார். ஆக இது ஒரு அற்புதமான நேரம் என்று நான் கூறுகின்றேன். எதிர்காலத்தில் ஜோதிடத்திற்குத்தான் வரவேற்பு இருக்குமே தவிர மதங்களுக்கோ அல்லது வந்து இலக்கியங்களுக்கோ இதிகாசங்களுக்கோ புராணங்களுக்கோ இருக்காது. காரணம், மனிதன் மிகவும் இப்பொழுது வாழ்வியல் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறான். அவன் தனக்கான பிரச்சனைகளை விளக்குங்கள் என்று கேட்கின்றான். எங்கள் பிரச்சனைகளுக்கு யார் சரியான தீர்வை சொல்கிறார்களோ தெளிவாக்குகிறார்களோ அவர்களுக்கே இங்கு இடம். அதனால்தான் நான் வந்து ஏவிலிருந்து இசட் வரையிலும் மனித பிரச்சனைகளை வந்து மையப்படுத்தி அஸ்ட்ராலஜி தெரப்பி கிளாஸஸ் என்பதை உருவாக்கிவிட்டேன். அது ப்ராசஸில் இருக்கிறது. எதிர்காலத்தில் ஜோதிடத்திற்கு மாத்திரமே இங்கே இடம் இருக்கும், வரவேற்பு இருக்கும், வேறு எதற்குமே இருக்காது. இதை நான் எடுத்த எடுப்பில் கூறவில்லை, நன்கு ஆய்வு செய்த பிறகுதான் கூறுகின்றேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் யூடியூபிலே சென்று சோசியல் மீடியாவிலே பாருங்கள். ஜோதிட ரீதியாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் கோடீஸ்வரர்களாகலாம் என்று ஒரு பதிவை போட்டிருந்தால் அதை போட்ட ஒரு மணி நேரத்தில் எத்தனை பேர்கள் பார்க்கிறார்கள் என்பதை போய் ஒரு புள்ளி விவரம் இடுங்கள். பிறகு இன்றைக்கு ராமாயணத்தில் ஒரு குறிப்பிட்ட காண்டத்தினுடைய விளக்க உரை என்று போட்டவுடன் அதை எத்தனை ஆயிரம் பேர் பார்க்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த குறிப்பிட்ட ராசியில் பிறப்பவர்கள் கோடீஸ்வரர்களாகலாம் என்ற பதிவை போட்ட ஒரு மணி நேரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பார்த்து விடுகிறார்கள். நான் ஒரு ஜோதிட சேனலை போய் பார்த்தேன். அவர் பதினோரு நிமிட வீடியோவை தான் போடுகிறார். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமியை போன்ற மனைவி வரும் என்று போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் பார்த்து விட்டார்கள். அதை விடுத்து நீங்கள் சுந்தரகாண்டத்தை பற்றி ஒரு ஒரு பதிவோ, பிறகு இலக்கியத்தை பற்றி ஒரு பதிவோ, பிறகு வந்து தெய்வ புராணங்களை பற்றி ஒரு பதிவோ போட்டால் அதை கிட்டத்தட்ட நூறு கூட தாண்டுவதில்லை. காரணம், இன்றைய மனிதன் ப மிகுந்த சிக்கலில் இருக்கின்றான். அவனுக்கு ராமாயணமோ மகாபாரதமோ அவன் பிரச்சனைகளை தீர்க்கப் போவது இல்லை. பகவத்கீதையும் அவன் பிரச்சனை தீர்க்கப் போவதில்லை. அவனுடைய பிரச்சனையை தீர்ப்பவர் யாரோ அவருக்கே இனி எதிர்காலத்தில் வரவேற்புண்டு. ஆக மனிதன் தெரிந்து கொண்டான் ஜோதிடம்தான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கும் என்று. அதுதான் உண்மையும் கூட, அதுதான் விஞ்ஞானம். ஏனென்றால் ஜோதிடம் விஞ்ஞானம். இது ஒரு நல்ல ஆரோக்கியமான காலம். முதலில் பிர மனிதனுடைய இச்சை சம்பந்தப்பட்ட, இச்சை என்றால் அவனுடைய ஆசை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நான் தீர்க்க போகின்றேன். பிறகு அவனுடைய உண்மையான இச்சையை அவனுக்கு நான் சமிஞ்சை சைகை காட்டிவிடப் போகின்றேன். பிறகு அவனுக்கு விருப்பம் இருந்தால் அவனை பிடித்துக் கொள்ளட்டும். அதனால்தான் கடந்த ஒரு வருடமாக என்னுடைய மாத ராசி பலன்களிலே மனிதனுடைய இன்றைய தலையாய பிரச்சனை பணம். அதனால்தான் பணவரவு நாட்கள் தருகின்றேன். பிறகு அவன் எந்த ஆபத்திலும் சிக்கிக்கொள்ளக்கூடாது, அதனால் அவனுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தருகின்றேன். காரணம், தொண்ணூத்தொன்பது சதவீத பிரச்சனைகளும் இன்றைய கலியுகத்தில், இன்றைய நூற்றாண்டில் மனிதனுக்கு பணத்தால் வருகிறது. இன்றைக்கு ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு சென்னை சிட்டியில் போன்ற சிட்டியில் வாழ வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அவர்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் இல்லாமல் வாழ முடியாது. ஆக முதலில் இந்த முப்பதாயிரம் ரூபாய் வந்து என் தனக்கு கிடைக்கும் என்பதை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு தான் இங்கே வரவேற்பு. அதைத்தான் நான் கடந்த ஒரு வருடமாக மனிதனின் பிரச்சனையான முதல் பொருளாதார பிரச்சனை, அந்த பொருளாதார பிரச்சனைக்கு பணவரவு நாட்கள். பிறகு இப்போது நான் இந்த பதிவின் மூலமாக இதை பார்க்கும் அனைத்து உலகளாவிய ஜோதிட நண்பர்களுக்கும் கூறுவது, நீங்கள் அங்கேயே நின்று விட்டால் உங்களுக்கு முப்பதாயிரம் வரலாம். அதனால் தான் நான் மூன்று கேட்டகரி தருகின்றேன். தேவைக்கு அதிகமாக பணம் வருபவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அது அது நடைமுறையில் தசாபுக்தி எப்படி இருக்க வேண்டும், பிறகு தேவைக்கு ஏற்ப பணம் வரக்கூடியது ஜாதகர்களுக்கு ஜாதக அமைப்பும் நடைமுறை தசாபுக்தி எப்படி இருக்க வேண்டும், பிறகு தேவைக்கு குறைவாக பணம் கிடைப்பவர்களுக்கு அவருடைய ஜாதக அடிப்படை தசாபுக்திகள் இப்படி எப்படி இருக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். ஆக நீங்கள் வந்து இந்த அஸ்ட்ராலஜி தெரப்பி கிளாஸில் சேர்ந்து உங்கள் ஜாதகம் தேவைக்கு அதிகமாக தற்காலத்திலே கிடைக்குமா, தேவைக்கு ஏற்ப கிடைக்குமா, அல்லது தேவைக்கு குறைவாக கிடைக்குமா, மூணே கேட்டகரி. தேவைக்கு அதிகம், தேவைக்கு ஏற்ப, தேவைக்கு குறைவு, மூணே கேட்டகரி தான் தெரப்பி கிளாஸில். இந்த மூன்று கேட்டகரியை நான் உங்களுக்கு பயிற்றுவிக்கின்றேன். நீங்கள் அதன் மூலம் பயின்று முதலில் உங்களையும் உங்களை சார்ந்த மனைவி மக்களையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய அடிப்படை தேவைகள் மனிதனுக்கு பூர்த்தியானாதால் அவன் பிரம்மத்தை பற்றியும் பரம்பொருளை பற்றியும் இந்த நவகிரகங்களையெல்லாம் படைத்த ந வந்து சக்தி யார் என்பதை பற்றியும் ஆர்வம் கொள்வான். வெறுமனே அவனை கண்ணை மூடிக்கொண்டு நீ வந்து சுழுமுனை மார்க்கமாக மோட்சத்திற்கு போ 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 என்று சொன்னால் அவனுக்கு வெறுப்பு வந்து உங்கள் மீது வெறுப்புத்தான் வரும். காரணம், அவனுக்கோ மாத தேவை முப்பதாயிரம். நீங்கள் சுழுமுனை மார்க்கமாக கடவுளை பாரு பாரு என்றால் எப்படி பார்ப்பான்? ஆக எதிர்காலத்தில் மதங்கள் ஜோதிடத்தின் நிழலில் நிற்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது. அதற்கு ஒரே சாட்சி இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே ஜோதிட பதிவுகளுக்கு இருக்கும் வரவேற்பு மற்ற இலக்கிய இதிகாச புராணங்களுக்கு இல்லை என்பதிலே இல்லை என்பதை எந்த நுண் அறிவு உள்ள எந்த ஒரு மனிதரும் சென்று பார்த்து விடலாம்.
ஆக இனி எதிர்காலத்திலே மனிதனுடைய பிரச்சனைகளுக்கு யார் தெளிவான விளக்கங்களை தருகிறார்களோ, யார் தெளிவான தீர்வுகளை கூறுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இங்கே இடம் உண்டு, அவருக்குத்தான் இங்கே வரவேற்பு உண்டு. அதில் முதலிடத்தில் இருக்கப் போவது ஜோதிடம். காரணம், அதன் மூலம்தான் ஒரு மனிதனுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். பிரச்சனை என்ற சொல் தண்டனை என்ற நாணயத்தின் மறுபக்கம். இறுதியில் அதை ஜோதிடத்தின் மூலம்தான் நிவர்த்திக்க முடியும் என்பதை இன்றைக்கு நவீன மனிதன் புரிந்து கொண்டான். நவீன யுவதி இளைஞர்களும் இளைஞிகளும் ஆண்களும் பெண்களும் புரிந்து கொண்டார்கள். ஆனால் அதிலேயே சத்தியமான ஜோதிடத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் உங்கள் பிரச்சனைகள் தீருமே தவிர, மேம்போக்கான ஜோதிடத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் தீராது என்பதைத்தான் நான் இப்போது உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். வெறுமனே இந்த ராசியில் பிறந்தவருக்கு மகாலட்சுமி போன்ற மனைவி வந்துவிடும் என்ற பதிவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஏமாந்து போவீர்கள். ஜோதிடம் என்பது ஒரு விதிகளால் உருவாக்கப்பட்டதல்ல, அது பல விதிகளால் உருவாக்கப்பட்டது. அதனுடைய பல விதிகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் மாத்திரமே மகாலட்சுமியை போன்ற மனைவி வருமா, அல்லது பத்ரகாளியை போன்ற மனைவி வருமா, அல்லது உங்கள் மானத்தை காக்கக்கூடிய மனைவி வருமா, இல்லை என்றால் உங்கள் மானத்தையே பறிக்கக்கூடிய மனைவி வருமா, இன்னும் பிற பனிரெண்டு விதமான உறவியல் சார்ந்த விஷயங்கள், பனிரெண்டு விதமான உடலியல் கூறுகள் சார்ந்த விஷயங்கள், பிறகு பனிரெண்டு விதமான உளவியல் சார்ந்த விஷயங்கள், பிறகு பன்னிரெண்டு விதமான அறிவியல் சார்ந்த விஷயங்கள், பிறகு பன்னிரெண்டு விதமான அகவியல் சார்ந்த விஷயங்கள், பிறகு பன்னிரெண்டு வகையான கல்வியியல் மாணவர்களுக்கு கல்வியியல் சார்ந்த விஷயங்கள், பிறகு பன்னிரண்டு வகையான பெண் குழந்தைகளுக்கு பாலியல் சார்ந்த வக்ரங்கள் அரங்கேறுமா அரங்கேறாதா, அதிலிருந்து எப்படி தற்காத்துக் கொள்வது என்பதற்கு ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு மாணவனோ மாணவியோ என்னுடைய ஜோதிட ஆசிரமத்திலே வந்து குறைந்தபட்சம் மூன்று மாதம், அதிகபட்சம் மூன்று வருடம் அவர்கள் வந்து வந்து செல்லலாம். வாரத்திற்கு இரண்டு கிளாஸ், மாதத்திற்கு எட்டு கிளாஸ் அல்லது பத்து கிளாஸ் என்று அவர்கள் முதலில் மூன்று மாதத்தில் அவருடைய ஜாதகத்தினுடைய அடிப்படை, அந்த ஜாதகம் வந்து தேவைக்கு மேல் பணம் கிடைக்கக்கூடிய ஜாதகமா, தேவைக்கு ஏற்ப பணம் கிடைக்கக்கூடிய ஜாதகமா, அல்லது தேவைக்கு குறைவாக பணம் கிடைக்கக்கூடிய ஜாதகமா என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக்கி விடுவேன். பிறகு மூன்று ஆண்டுகள் நீங்கள் வந்து பயிற்சியில் கலந்து கொண்டால் அந்த மூன்று ஆண்டுகளிலே உங்கள் ஜாதகம், நீங்கள் எந்த வயதில் வந்து என்னை சந்திக்கின்றீர்களோ அந்த வயதிலிருந்து உங்களுடைய அதாவது வயோதிக பருவமான ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரையிலும் நடக்கக்கூடிய தசாபுக்திகளில் என்னென்ன முக்கிய நன்மைகள் நடக்கும், என்னென்ன வந்து படுபாதகமான தீமைகள் நடக்கப் போகிறது, அந்த படுபாதகமான பெரிய தீமையை சிறு தீமையாக நீங்கள் எப்படி மாற்றிக்கொள்ளலாம், பிறகு பெரிய நன்மையாக இருந்தால் அதை இன்னும் விரிவுபடுத்தக்கூடிய அந்த மார்க்கம் என்ன என்பதை பற்றி நான் உங்களுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் கற்றுக் கொடுத்து விடுவேன். பிறகு நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் செய்யுங்கள். பிறகு நீங்கள் இருக்கும் உங்கள் வீட்டிலேயே ஒரு சிறு அறையை ஒதுக்கி, ஒரு ரூமை ஒதுக்கி, அங்கே என்னுடைய ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயத்தின் பதிவு எண்ணுடன் அங்கு நீங்கள் அமர்ந்து அந்த தெருவில் உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். இது ஒரு செயின் லிங்கை போல நான் செய்ய விரும்புகின்றேன். பிறகு நீங்கள் அந்த தெருவிற்கு ஒரு ஒளிவிளக்கானால், பிறகு அந்த தெருவில் இருப்பவர் போய் இன்னொரு தெருவிற்கு ஒளிவிளக்காவார். இப்படியே இந்த நல்ல வட்டத்தை நாம் விரிவடைய செய்ய விரிவடைய செய்ய ஒரு நாள் இந்த தமிழகத்தில் உள்ள அனைவரின் வந்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும். பிறகு இது அப்படியே தமிழகத்திலிருந்து இந்தியா எங்கும் பரவி பிறகு உலகமெங்கும் பரவும். அப்படித்தான் இந்த சித்தர்கள் இந்த ஜோதிடத்தை படைத்தார்கள். அதனால்தான் இன்றைக்கு நான் தெளிவு பெற்றேன். நான் பெற்ற இன்பம் பெறட்டும் இவ்வையகம் என்று நான் உங்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கின்றேன். ஆக ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் தற்போது கல்பாக்கம் புதுப்பட்டணத்திலே இருந்து அந்த மெயின் ரோடு ஈசிஆர்லேருந்து இரண்டு அது ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்கிறது. அங்கே இப்பொழுதைக்கு இரண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டிலே ஒரு ஆசிரமம் உருவாகி இருக்கிறது. ஆனால் அந்த நிலம் இப்போது பத்தாது. குறைந்தபட்சம் ஒரு பன்னிரெண்டு ஏக்கராவது வேண்டும், இருபத்தோரு ஏக்கர் வேண்டும். முதலில் பன்னிரெண்டு ஏக்கர்களுக்கு இப்பொழுது நான் வேலைகளை ஆரம்பித்து நிலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருபத்தோரு ஏக்கராவில் அங்கு வாங்கிவிட்டால் அந்த இடத்தில் உங்கள் ஜாதகம் தேவைக்கு ஏற்ப பொருளாதாரம், அதே போல் தேவைக்கு ஏற்ப அனைத்துமே பன்னிரெண்டு பாவங்களில் உறவு முறைகளும் எப்படி உங்களுக்கு நன்மையாகவோ தீமையாகவோ முடியும் என்பதை பற்றி உங்களுக்கு நான் விளக்கிவிட்டால் பிறகு நீங்கள் ஒரு நூறு பேருக்கு விளக்குவீர்கள். அந்த நூறு பேர் ஆயிரம் பேருக்கு விளக்குவார்கள். அந்த ஆயிரம் லட்சமாகும், லட்சம் பத்து லட்சமாகும், பத்து லட்சம் பத்து கோடி ஆகும். பிறகு நம்முடைய ஆயுள் காலம் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு இந்த உலக மக்களை தெளிவுபடுத்தி தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான் தொண்ணூறு சதவீதம். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்பது பத்தே சதவீதம். இறப்பு பிறப்பு இதை தான் தீர்க்க முடியாது. மற்ற அனைத்தையும் தீர்த்து விடலாம்.
ஆக பிறப்பு இறப்பை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடியது. ஆனால் நமக்கு சக்தி, புத்தியில் சக்தி இல்லை. புத் சக்தியற்ற புத்தியால் பிரச்சனைகள் கண்டு பயப்படும். சக்தியுள்ள புத்தி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும். அப்படி என்னுடைய புத்தி பலத்தின் மூலமாக, என் ஜாதகத்தினுடைய பல ஜென்ம விசேஷ பலத்தினால் நான் இதை ஒரு ஆயிரம் பேருக்கு அளித்தால் அந்த ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு அளிப்பார்கள், அந்த பத்தாயிரம் பேர் பத்து லட்சம் பேருக்கு அளி அளிப்பார்கள். இப்படி வட்டங்கள் விரிவடைந்து கொண்டே சென்றால் ஒரு நாள் நம்முடைய ஆயுள் காலம் முடிவதற்குள் கோடான கோடி பேர்களை நாம் விழிப்படைய செய்யலாம். முன்பு போல் இப்போது இல்லை, சோசியல் மீடியா வந்துவிட்டது. ஆக ஃபியூச்சரிலே நான் காணொலி மூலமாக கூட, காணொலி மூலமாக ஸ்கைப் மூலமாக கூட நான் பாடங்களை எடுக்க உள்ளேன். ஆனால் ஸ்கைப் மூலமாக நான் எடுப்பதற்கு விரும்பாததற்கு காரணம், அங்கே ஒரு குரு சீடன் உறவு வராது. ஒரு குருவின் அருகாமையிலிருந்து நீங்கள் ஒரு பாடம் படிக்கும்போது உங்களுக்கு புரியக்கூடியதை ஸ்கைப் மூலமாக புரிய வைக்க முடியாது. அதுதான் அந்த கதகதப்பில் நீங்கள் இருக்க வேண்டும். ஜோ அதுவும் ஜோதிடம் போன்ற மிகவும் நுட்பமான கலைகளை அந்த குருவுடைய அருகாமையிலிருந்து நீங்கள் கற்றால்தான் உங்களால் அதில் தேர்ச்சியும் தெளிவு பெற முடியும். இல்லை என்றால் நானும் ஜோதிடம் கற்றுக்கொண்டேன், எங்கள் ஆத்துக்காரும் கச்சேரிக்கு போறாரு என்ற மாதிரி தான் நீங்கள் கற்றுப்பீங்களே தவிர முதல்ல நீங்களே தெளிவடைய மாட்டீர்கள். நான் தெளிவடைந்ததால் தான் உங்களை தெளிவடையக்கூடிய சொற்கள் என் வாயிலிருந்து வருகிறது. அதே போல் நீங்கள் தெளிவடைந்தால் தான் நீங்கள் சொல்லும் நபருக்கும் தெளிவான பாதையை காட்ட முடியும். இருக்கும் பாவத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா? நீங்கள் யாருக்கும் பாதை காட்டாவிட்டால் கூட பாவம் வராது. ஆனால் தவறான பாதையை காட்டிவிட்டால் அதை விட பெரிய பாவம் வேறு ஒன்றுமே இல்லை. அதனால்தான் அருகாமையில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஏழு கண்டங்களில் நீங்கள் எங்கிருந்தாலும் பரவாயில்லை. வாழ்க்கையில் உங்களுக்கு தெளிவு வேண்டுமென்றால் நீங்கள் புத்தர் தன் வாழ்க்கையில் தெளிவிற்காக பன்னிரெண்டு ஆண்டுகள் தொலைத்தார். நீங்கள் வெறும் மூன்று ஆண்டுகள் தொலைக்கக்கூடாதா? பல்லாயிரம் ஆண்டுகளாக பல்லாயிரம் ஜென்மங்களாக இப்படியே வாழ்ந்து விட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெளிவடைய வேண்டும் என்றால் மூன்று ஆண்டுகள் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த பூமி பந்தில் ஏழு கண்டங்களில் எங்கிருந்தாலும் என்னை தேடி வாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய கதகதப்பின் மூலமாக நான் சத்தியத்தை சத்தியமாகவே தர முடியும். ஆக இது என்னுடைய அனுபவ கருணையால் நான் உங்களுக்கு விடுக்கும் அழைப்பு. வெகு விரைவில் யூடியூபிலேயே அந்த அஸ்ட்ராலஜி தெரப்பி கிளாஸஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவை நான் பதிவிடுவேன். அதில் எப்பொழுது நடக்கிறது, எங்கு நடக்கிறது, எந்த விலாசத்தில் நடக்கிறது, எந்த கிழமையில் நடக்கிறது என்பது எல்லாம் தெளிவாக குறிப்பிடப்படும். அதை வைத்துக்கொண்டு தொலைபேசி மூலம் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் செய்து கொண்டு அந்த நாளில் வாருங்கள். அதன் மூலம் நான் முதலில் உங்களை தெளிவாக்குகின்றேன். பிறகு நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு மக்களை தெளிவாக்குங்கள்.
பாரதத்தின் மொத்த அறிவின் ஐஸ்வர்யமும் ஒரு சின்னஞ்சிறு சூத்திரத்திற்குள் அடங்கிவிட்டது. அதுதான் சத்தியமேவ ஜெயத்தே நாண்யத்தம். சத்தியமே என்னாலும் வெற்றி பெறும், அசத்தியம் அல்ல. ஆக சத்தியமான கலை ஜோதிடக்கலை. அதன் மூலம் நான் என்னை தற்காத்து கொண்டேன். பிறகு உங்களை தற்காத்து கொள்ளும் மார்க்கத்தை சொல்கின்றேன். பிறகு நீங்கள் உங்களால் முடிந்த மக்களை தற்காத்து கொள்ளும் மார்க்கத்தை சொல்லுங்கள். இதற்கு பெயர்தான் உண்மையான பூர்வ புண்ணியமே தவிர வேறு எதுவுமே லட்சம் கோடி பூர்வ புண்ணியம் அல்ல. நீங்கள் ஒருவருக்கு ஆயிரம் கோடி தருவதை விட அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் என்னவாக போகின்றார்கள், அவர்கள் எதற்காக பிறப்பெடுத்தார்கள், அந்த பிறவி பயனை அவர்களுக்கு புரிய வைப்பதை விட ஒரு மிகப்பெரிய புண்ணியம் இந்த உலகத்தில் இல்லை. இதை நான் சொல்லவில்லை, வேதங்களும் உபனிஷத்துகளும் சொல்கின்றன. ஆக வெகு விரைவில் நான் உங்களுக்கு யூடியூபிலே அந்த அஸ்ட்ராலஜி தெரப்பி கிளாஸஸை பற்றி பதிவிடுகின்றேன். அப்பொழுது நீங்கள் என்னை வந்து நேரில் சந்தித்து அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு சரியான விளக்கப்பட அட்டவணைகள் எல்லாம் உங்களுக்கு நம் அலுவலகத்தில் உள்ள நம்முடைய ஸ்டாஃப்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் தருவார்கள். அதை நீங்கள் அந்த அஸ்ட்ராலஜி தெரப்பி கிளாஸை சேர்ந்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.